இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் என்ற பெயரில் புதிது புதிதாக இளைஞர்கள் ஏதேதோ செய்து கொள்வது வாடிக்கையாகிவிட்ட சூழலில் பாம்பு ஓணான் போல தனது நாக்கை பிளவுபடுத்தி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு செய்த ஹரிஹரன் என்ற இளைஞரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். திருச்சி சத்திரம் பகுதியைச் சேர்ந்த ஹரிஹரன் டாட்டூ வரையும் கடை நடத்தி வந்த நிலையில் இவரது இன்ஸ்டா பதிவுகளை பார்த்த பலரும் இவரிடம் சென்று நாக்கை பிளவுபடுத்திக் கொண்டுள்ளனர். இந்த நபர்களுக்கெல்லாம் மூளை சரியாகத்தான் வேலை செய்கிறதா என்ற கேள்வி ஒருபுறம் இருந்தாலும், சட்டவிரோதமாக அனுமதியின்றி கடை நடத்தி நாக்கை வெட்டிய இளைஞரை கைது செய்த காவல்துறை இதுபோன்றே சட்டவிரோதமாக குழந்தையின் தொப்புள் கொடியை வெட்டி வீடியோ பதிவு செய்த யூடியூபர் இர்ஃபானை எப்போது கைது செய்யும் என்பது நமது எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
சாப்பிட கூட்டு போறோம், இன்னும் திட்டு வாங்கல.